வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூலை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு வினாக்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல் 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் ஒவ்வொருவருக்கும் 10 பாடல்கள் வீதம் பாடிய 100 பாடல்களின் தொகுப்பு. ஓகேங்களா? 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் ஒவ்வொருவரும் 10 பாடல் வீதம் மொத்தம் 100 பாடல் பாடியிருப்பாங்க. இதில் வந்து முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கவில்லை. ஓகேங்களா? ஸோ மொத்தம் இதில் வந்து நமக்கு 80 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. முதல் பத்தும் இறுதி பத்தும் நமக்கு கிடைக்கல. இந்த பதிற்றுப்பத்து நூல் வந்து முழுவதும் வந்து பாடான் திணையில் பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? நூல் முழுவதும் பாடான் திணையில் அமைந்துள்ளது. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள இலக்கியம் பதிற்றுப்பத்து. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதிலுடைய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே பதிற்றுப்பத்தில். அடுத்து வந்து நம்ம ஒவ்வொரு பத்தும் எந்த புலவர் பாடினாங்க, எந்த மன்னரை பற்றி பாடினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் பத்து வந்து யார் பாடினாங்க அப்படின்னு நமக்கு தெரியல, அந்த நூல் வந்து நமக்கு கிடைக்கல. ஓகேங்களா? அதே மாதிரி கடைசி பத்தும் நமக்கு கிடைக்கல. மீதி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பத்தும் எந்த புலவர் பாடினாங்க, எந்த மன்னனை பற்றி பாடினாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நாங்கள் டெலகிராமில் ஷேர் பண்ணுறோம். இங்கே வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டிங்கனாலும் ஓகே தான். ஓகேங்களா? இல்லை நோட் பண்ணிக்கோங்க, ஒரு நோட்டு போட்டு இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே சாகித்ய அகாடமி விருதுகளெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு டெலகிராமில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நம்ம டெலகிராம் குரூப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் பத்து வந்து நிறைய வெள்ளம் என்ற தலைப்பு இடம்பெற்றுள்ள பத்து வந்து இரண்டாம் பத்து. ஸோ இது வந்து ஒரு கொஸ்டின் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய வெள்ளம் என்ற தலைப்பு இடம்பெற்றுள்ள பத்து இரண்டாம் பத்து. அதை பாடிய புலவர் வந்து குமட்டூர் கண்ணனார். ஓகேங்களா? எந்த மன்னனை பற்றி அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். நீங்கள் மன்னர் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, ஒவ்வொரு பத்தையும் எந்த புலவர் பாடினாங்க அப்படின்னு கேட்குறக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பாடிய புலவர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அது எந்த மன்னர் பற்றின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பதிற்று பத்து எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது மெயினாக நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மீதி பத்தும் இதில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மன்னர்களை விட நீங்கள் பாடிய புலவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து மூன்றாம் பத்து பாலை கௌதமனார். அதை பாடிய புலவர் பாலை கௌதமனார். எந்த மன்னனை பற்றி பாடினாங்க அப்படின்னா பல்யானைச்சில் கெழுகூட்டுவன். பல்யானைச்சில் கெழுகூட்டுவன். நான்காம் பத்து காப்பியனார். பாடிய புலவர் வந்து காப்பியனார்.
எந்த மன்னனை பற்றி அப்படின்னா களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் அந்த மன்னனை பற்றி பாடியவர் காப்பியனார். நான்காம் பத்து. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாம் பத்து பரணர். எந்த மன்னனை பற்றி அப்படின்னா கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாம் பத்து, சரி, அடுத்து ஆறாம் பத்து காக்கை பாடினியார். எந்த மன்னனை பற்றி அப்படின்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆடுகோட்பாட்டு சேரலாதன். அடுத்து ஏழாம் பத்து கபிலர். பாடிய மன்னர் வந்து பாடப்பட்ட மன்னர் செல்வ கடுங்கோ வாழியாதன். ஓகேங்களா? பாடிய புலவர் கபிலர், பாடப்பட்ட மன்னர் செல்வ கடுங்கோ வாழியாதன். அடுத்து எட்டாம் பத்து அரிசில் கிழார். பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற மன்னனை பற்றி பாடியிருக்கார். ஓகேங்களா? பாடப்பட்ட மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்ட மன்னர் இளஞ்சேரல் இரும்பொறை. ஸோ பத்தாம் பத்து கிடைக்கப்பெறவில்லை. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு டைம் பார்த்துடலாம். முதல் பத்து கிடைக்கல. இரண்டாம் பத்து நிறைய வெள்ளம் என்ற தலைப்பு இடம்பெற்றுள்ளது. குமட்டூர் கண்ணனார் வந்து பாடியது. பாடப்பட்ட மன்னர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? மூன்றாம் பத்து பாலை கௌதமனார் பல்யானைச்செல் கெழுகூட்டுவன். நான்காம் பத்து காப்பியனார் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். ஸோ காப்பியனார் காக்கா இதெல்லாம் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாலை கௌதமன்னா பால் ஆரம்பிக்குது. அதே மாதிரி மன்னன் வந்து பல்யானைச்செல் கெழுகுட்டுவன். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் லெட்டர் ஞாபகம் வச்சு ஓரளவுக்கு இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஐந்தாம் பத்து பரணர் கடற்பெறக்கோட்டி செங்குட்டுவன். ஆறாம் பத்து காக்கை பாடினியார் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். காக்கை ஆடு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காக்கா ஆடு. அடுத்து ஏழாம் பத்து கபிலர் செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து அரிசில் கிழார் மன்னர் வந்து பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் மன்னர் இளஞ்சேரல் இரும்பொறை. ஸோ எட்டாம் பத்து ஒன்பதாம் பத்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட கிளார் கிளார்னு முடியும். மன்னர் பேரும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பத்தாம் பத்து நமக்கு கிடைக்கவில்லை. ஸோ இதிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளுடைய Nakkeeran TNPSC Telegram குரூப்பில் பாருங்கள், ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.